அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உங்களுடைய பெயர் தே தோ ச சி என்ற எழுத்தில் ஆரம்பித்தால் உங்களுடைய குணாதிசயங்கள், பண்புகள் எப்படி இருக்கும், உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான தெய்வங்கள் என்ன, என்ன நாட்களில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொருவருக்குமே அவங்களுடைய பெயர் தான் மிகப்பெரிய அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற எல்லா வகையான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அவங்களுடைய பேரை வைத்து தான் நடைபெறும். ஒரு சிலர்லாம் அவங்களுடைய பேரை நட்சத்திரம் பிரகாரம் அழகாக சூப்பராக வைப்பாங்க. ஒரு சிலர்லாம் இன்னொருத்தருடைய பேரை இன்ஸ்பிரேஷனில் தனக்கு வச்சுக்குவாங்க. இது இன்னொரு வகை. ஜோதிடத்தில் பொதுவாக 27 நட்சத்திரங்களை குறிப்பிட்டிருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான தமிழ் எழுத்துக்களும் அந்த எழுத்துக்களுக்குரிய பேர் வைப்பதன் மூலம் அவருடைய வாழ்க்கை அந்த நட்சத்திரத்தினுடைய அமைப்பும் சாராம்சமும் பெற்று அந்த நட்சத்திரம் வகையில் முன்னேற்றம் உயர்வும் ஏற்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. நீங்க உங்களுடைய பேரை உங்களுடைய நட்சத்திரத்தின் பிரகாரம் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் தே தோ சா சி அப்படின்பது எந்த நட்சத்திரத்தை குறிக்குது அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தை குறிக்குது. இந்த எழுத்தில் பேர் ஆரம்பிக்கிறவங்க, இந்த எழுத்தில் பேர் வச்சிருக்குங்க, இவங்களுடைய பொதுவான குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் ஆடைகள், உடைகள் இதன் மீது அதிக ஆர்வமும் ஈடுபாடும் இருக்கும். எந்த இடத்துக்கு என்ன மாதிரியான ஆடைகள் போடணும், என்ன மேட்சிங்காக ட்ரெஸ் போடணும் அப்படின்னு அந்த ஆடைகள் மீது அதிகமான ஆர்வம் இருக்கும். பொதுவாகவே இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க இவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு முன் உதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இவங்க ஆடைகளை தேர்ந்தெடுப்பாங்க, ஆடைகளை அணிவாங்க. மேலும் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய அறிவும் பேச்சும் திறமையும் நடை உடை பாவனை அந்த அளவுக்கு மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற வகையில் இருக்கும். மேலும் இவர்கள் உணவை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய நபர்கள். ஏதோ கிடைக்குதுங்க வயிற்றுக்கு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்காது. சரியான உணவை, நல்ல ருசியான உணவை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய குணம் கொண்டவர்கள். மேலும் புகழுக்காக, கீர்த்திக்காக, பேருக்காக எதையும் செய்யக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். மேலும் டிராவல் செய்யக்கூடிய பண்பு கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். மேலும் தானம் தர்மம் செய்வதிலும் தனக்கு மிஞ்சியதுதான் தானம் என்ற ஒரு கொள்கையிலும் சேமிக்கும் பண்பு கொண்ட ஒரு நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். கவர்ந்திழுக்கும் பண்பு கொண்ட நபர்களாக இவர்கள் இருந்தாலும் பேச்சிலே மற்றவர்களை ஜெயிக்கக்கூடிய, அவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய பேச்சு திறமையும் இவர்களுக்கு இருக்கும். மேலும் குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், அது ஆசிரியராக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் ஆஃபீஸிலும் தனக்கு மேல் இருக்கக்கூடிய குருவாக நினைக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை மதிக்கக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். மேலும் இவர்களுக்கு சமயோத புத்தி அதிகமாக இருக்கும்.
எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில் எப்படி வாழ வேண்டும், எப்படி சமாளிக்க வேண்டும் என்ற அறிவு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் பெரும்பாலும் எதற்காகவும் எவருக்காகவும் அஞ்சாமல் துணிந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடிய அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். இவ அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துக்குரிய பொதுவான பண்புகள். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அப்படின்னு 4 வகை இருக்குது. இப்போ 1ஆம் பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா இவர்கள் சண்டை போடுவதில் வல்லவர்கள். வாய் சண்டை பற்றி நான் சொல்கிறேன். வாய் சண்டை போடுவதில், வீண் விவாதம் செய்வதில், வீண் வாக்குவாதம் செய்வதில் இவர்கள் வல்லவர்கள். மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக எடுத்துக்காம நல்லா ஆராய்ந்து கூர்ந்து யோசித்து செயல்படக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். கலை விஷயத்தில், கலை சம்பந்தமான செயல்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். மேலும் மகிழ்ச்சியான மனநிலையை அதிகம் உடையவராக இவர்கள் திகழ்வார்கள். ரேவதி 2ஆம் பாதம் கொண்டவருடைய பண்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர்களுக்கு பல திறமைகள் உண்டு. ஒரு குறிப்பிட்ட திறமையில் மட்டும் புகழ் பெறக்கூடிய நபர்களாக இல்லாமல் பல்வேறு விதமான திறமைகளிலும் புகழ் பெறக்கூடிய திறமை கொண்டவர்களாக இவர்கள் விளங்குவார்கள். மேலும் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடிய யோகமும் அமைப்பும் பெற்றவர்களாக இவர்கள் இருப்பார்கள். உணர்ச்சி வசத்துக்கு அதிகம் வசப்படக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். மேலும் ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடிய நபர்கள், தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தேவையான பண உதவியாக இருந்தாலும் பொருள் உதவியாக இருந்தாலும் தாராளமாக உதவி செய்யக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். மேலும் ஒரு நிலையற்ற மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் இருக்க வாய்ப்புண்டு. ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ண மாட்டாங்க, டக்கு டக்குன்னு தன்னை மாற்றிக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்கள். ரேவதி நட்சத்திரத்தினுடைய 3ஆம் பாதமாக இருந்தால் இவர்கள் சிந்தித்து செயல்படாமல் இருப்பார்கள். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தும் கவுத்தும் செய்யக்கூடிய ஒரு மனம் கொண்டவர்கள். மேலும் சில நேரங்களில் சுயநலமாக சிந்திக்கக்கூடிய செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தனக்கு தான் வேணும், தான் மட்டும்தான் அந்த விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும். மேலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். சோகமும் அவங்களால தாங்கிக்க முடியாது, கோபத்தையும் அடக்க முடியாது. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இவர்கள் திகழ்வார்கள். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதமாக இருந்தால் எதையும் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். மேலும் உண்மையே அதிகமாக பேசக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். திடீர்னு போய் பேச சொன்னால் அவர்களுக்கு வராது. மேலும் ஒரு விஷயத்தை சொல்ல சொன்னால் அப்படியே இருக்கிற மாதிரியே சொல்லக்கூடிய நபர்களாகவும் இவர்கள் திகழ்வார்கள். சுகபோக வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்களாகவும், எதிரிகள் எவராக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு வல்லமை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை எதிர்த்து போராடி ஜெயிக்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக இவர்கள் திகழ்வார்கள். உங்களுடைய பெயர் தே தோ ச சி இந்த எழுத்தில் நீங்கள் வைத்திருந்தீங்க அப்படின்னா இந்த எழுத்துக்கள் ரேவதி நட்சத்திரம் ஆதிக்கம் பெற்ற ஒரு எழுத்துக்கள். உங்களுடைய பண்புகள் குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துடைய பண்புகள் குணங்களாக இருக்கும். நீங்கள் இந்த நட்சத்திரத்திற்குரிய பேரை வைத்திருந்தால் உங்களுக்குரிய நட்சத்திர அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வமாக அரங்கநாதனை சொல்கிறாங்க. நீங்கள் நட்சத்திர நாளன்று, அதுவும் குறிப்பாக நீங்கள் பிறந்த இந்த ரேவதி நட்சத்திர நாளன்று ஆதி திருவரங்கம் கோவிலுக்கோ ஸ்ரீரங்கம் கோவிலுக்கோ அல்லது அரங்கநாதன் இருக்கக்கூடிய கோவில் சன்னதிக்கோ சென்று உங்களுடைய பிரார்த்தனையை ஒரு பிரார்த்தனை நீங்கள் வேண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அவர்களுக்குரிய பிறந்த நட்சத்திர நாளன்று அந்த நட்சத்திரக்குரிய தெய்வ கோவிலுக்கு சென்று அவர்களுடைய வேண்டுதலை வைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ரேவதி நட்சத்திரக்குரிய அதிதேவதையாக புதன் கிரகத்தை சொல்றாங்க. புதன் கிரகம் அப்படின்னாலே எந்த ஒரு விஷயத்திலும் மேலோட்டமாக இல்லாமல் கூர்ந்து ஆராய்ந்து அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவு, நல்லது கெட்டது, இது போல பல்வேறு விஷயங்களை ஆராய்ந்து முடிவு செய்யக்கூடிய நபர்களாக இவர்கள் இருப்பார்கள். மேலும் புதன் பகவான் ஆதிக்கம் பெற்ற ஒரு நட்சத்திரமாக இருப்பதால் நீங்க ஒரு நிறுவனத்திலேயோ அரசாங்கத்திலோ வேலை செய்வதை காட்டிலும் ஒரு தொழில் மற்றும் வியாபாரம் செய்வதால் அதிக முன்னேற்றம், லாபம், உயர்வு, வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய அமைப்பும் யோகமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நட்சத்திரத்துக்குரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மரமாக எதை சொல்றாங்க அப்படின்னா இலுப்பை மரத்தை சொல்றாங்க. நீங்க இந்த மரக்கன்றை அதிகமாக தானம் செய்வதன் மூலமாகவும் இந்த மரக்கன்றை அதிகமாக நட்டு வளர்ப்பதன் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே மரக்கன்றுகளை தானம் வழங்கினாலோ மரக்கன்களை நட்டு மரமாக வளர்த்தாலோ மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கையில உங்களுடைய நட்சத்திரத்துக்குரிய மரங்களே நீங்க வளர்க்குறீங்க, தானம் செய்றீங்க அப்படின்னா உங்க நட்சத்திரத்தினுடைய அருளும் ஆசி உங்களுக்கு நிறைவாக பெற்று வாழ்க்கையில் எந்த குறைவும் இல்லாமல் நல்ல அருமையான ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு உயர்வும் உங்களுக்கு ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.